ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்தே தீர்வேன் என தனது ஆட்சியின் அந்திம காலத்தில் அடம்பிடித்துக் கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். சட்டம் ஒழுங்கு சீர்கேடு முதல் நீதிமன்ற அவமதிப்பு வரை காட்டாட்சி தர்பாரை நடத்தி கொண்டிருக்கிறார் என்ற விமர்சனங்கள் அதிகமாக எழத் தொடங்கிவிட்டன. டிஜிபி நியமனம் முதல் திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீபம் வரை நீதிமன்ற உத்தரவுகளை அலட்சியம் செய்யும் இந்த திமுக அரசு தங்களுக்கு சாதகமான உத்தரவுகள் வந்தால் மட்டும் அடுத்த நொடியே அதை செயல்படுத்த தயாராகி விடுகிறது. டிஜிபி நியமன விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தின் வழிகாட்டுதல்களை மீறி திமுக அரசு இடைக்கால டிஜிபியை நியமித்தது. எதிர்க்கட்சி தலைவர் முதல் உச்சநீதிமன்றம் வரை பல்வேறு கண்டனங்கள் தெரிவித்தும் நீதிமன்றத்தை விட தான் தான் பெரியவர் என நினைத்து செயல்படும் இந்த ஸ்டாலின் அரசு சட்டத்தின் ஆட்சியை சீரழித்து டிஜிபி பதவியை அரசியல் பதவியாக்கி உள்ளது. திருப்பரங்குன்றம் கோயில் தீப விவகாரம் அரசின் போக்கு இன்னும் கொடூரம். மதுரை உயர்நீதிமன்றம் பக்தர்களுக்கு தீபமேற்ற அனுமதி அளித்தது. ஆனால் திமுக அரசு அதை மீறி தடை உத்தரவு நூற்றி நாற்பத்தி நான்கு போட்டு தடுத்தது. முருக பக்தர்களை கைது செய்தது. இது வெறும் நீதிமன்ற அவமதிப்பு விவகாரம் மட்டுமல்ல, நீதித்துறையின் அதிகாரத்தையே சவால் விடும் ஆளும் அதிகார திமிர் ஆகும். இந்த விவகாரத்தில் உயர்நீதிமன்றத்தின் இரு நீதிபதிகள் அமர்வு அரசின் மேல்முறையீட்டை உள்நோக்கத்துடன் தாக்கல் செய்யப்பட்டது என தள்ளுபடி செய்தது. திமுக அரசின் இச்செயல் திமுக மக்கள் விரோத, இந்துக்கள் விரோத ஆட்சி என்ற கண்டனங்களை பெற்றுள்ளது. கரூர் துயர சம்பவத்தில் தங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்த அடுத்த நொடியே அதிகாரியை நியமித்து விசாரணையை தீவிரப்படுத்தியது. தூய்மை பணியாளர்கள் விவகாரத்தில் நீதிமன்றம் உத்தரவிட்ட உடன் இரவோடு இரவாக அவர்களை அடித்து இழுத்து தனது காட்டாட்சி போக்கை கட்டவிழ்த்து விட்டது இந்த திமுக அரசு. அதே நேரம் தங்களுக்கு எதிரான உத்தரவு வந்தால் மட்டும் நீதிமன்றத்தையும் நீதிபதியையும் கற்பனையில் சிந்திக்க முடியாத அளவிற்கு மோசமாக விமர்சிப்பது இந்த அரசின் இரட்டை முகத்தை மக்களிடம் தோலுரித்துள்ளது. சட்டவிரோத திமுகவின் காட்டாட்சியின் பிடியில் சிக்கித் தவிக்கிறது தமிழகம். அமைதியான தமிழ்நாட்டில் சாதிய மற்றும் மத கலவரத்தை தூண்டி அதில் குளிர்காய நினைக்கும் திமுகவால் ஜனநாயகமே முழுவதும் அழிந்துவிடும் என எச்சரிக்கிறார்கள் அரசியல் நோக்கர்கள். நீதிமன்றத்தையே அவமதித்து மக்களின் உணர்வுகளை மதிக்காமல் மக்களை ஓட்டாக மட்டுமே பார்க்கும் இந்த திமுகவின் காட்டாட்சியை ஓட ஓட விரட்டப்படுவதே தமிழ்நாட்டை மீட்டெடுக்க ஒரே வழி என்கிறார்கள் மக்கள்.